களம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பெரு வெற்றியை பெற்றிட பொதுக்குழு கூடிடும் மாமதுரை பேரெழுச்சியோடு திரண்டிட திமுக நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு. திமுக பொதுக்குழுவில் பங்கேற்பதற்காக சென்னையில் இருந்து மதுரை சென்றடைந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மதுரை விமான நிலையத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு.
தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் ஸ்டாலின்.
மதுரையில் இன்று ரோட் ஷோ மேற்கொள்ளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் லட்சக்கணக்கான பொதுமக்களை சந்திக்கிறார். கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாடு முழுவதும் நாளை மறுநாள் பள்ளிகள் திறப்பு. பள்ளி வளாகங்களை தூய்மை செய்யும் பணிகள் தீவிரம். முதல் நாளே புத்தகங்களை விநியோகிக்கவும் ஏற்பாடு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். அசாம் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை. வெள்ளத்தின் பிடியில் சிக்கிய கவுஹாத்தி நகரத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டதில் ஆறு பேர் பலி. சிக்கிம் மாநிலத்தில் கொட்டி தீர்க்கும் கனமழை. தீஸ்டா நதியில் கரை புரண்டோடும் வெள்ளத்தால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட எட்டு பேரை தேடும் பணி தீவிரம். கேரளாவில் வெளுத்து வாங்கும் தென்மேற்கு பருவமழை. காசர்கோடு, எர்ணாகுளம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடக்கம். கேரளா விரைந்தது தேசிய பேரிடர் மீட்புக் குழு. புதுச்சேரியில் தொடரும் வெடிகுண்டு மிரட்டல் சம்பவங்கள். முன்னாள் அமைச்சரின் வீட்டு வாசலில் வீசப்பட்ட எலக்ட்ரானிக் வெடிபொருளால் பரபரப்பு. தமிழ்நாட்டில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கும் வாக்காளர் பதிவு அதிகாரிகள் நியமனம். அதிகாரிகளின் விவரங்கள் அரசிதழில் வெளியீடு. I P L தொடரில் இறுதிப் போட்டியில் பெங்களூருடன் மோதப்போவது யார்? இரண்டாவது தகுதிச் சுற்று ஆட்டத்தில் பஞ்சாப், மும்பை அணிகள் நாளை பலப்பரீட்சை.